Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே உணர்ச்சி பூர்வமான தருணம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. நம்ம வயிற்றுல குழந்த உண்டாயிருக்கு, அதுவும் நம்ம விஜயோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயம் தெரிஞ்சால் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க நம்ம காவேரி. முதல்ல இந்த விஷயத்த நம்ம அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் கிட்ட சொல்கிறதுக்காக கையில் கிட்டோட போகிறாங்க. அப்போது வந்து நம்ம சாரதா பார்த்ததுமே கிட்ட வந்து பின்னாடி மறைச்சி வச்சுக்கிறாங்க. ஏ காவேரி, என்னடி எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, கீழே சும்மா மாமி கிட்ட தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக மாமி கிட்ட போகிற? சும்மாதாம்மா, வீட்டில் இருக்க போர் அடிக்குது, அவங்கக்கிட்ட சும்மா பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பின்னாடி கையில் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்க, என்னது அது அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்னன்னு சொல்கிறீ, எதையோ நீ மறைக்கிற எனக்கு தெரியுதே, ஒழுங்காக கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அவங்க கையை பிடிச்சி இழுத்து பார்க்குறாங்க. என்னடி இது அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே தயங்குறாங்க. சாரதாவோ, என்னடி நீ தயங்குறத பார்த்தா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, என்ன விஷயம், என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட நம்ம விஷயத்த சொல்லணும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு நினச்சா இப்படி அம்மா முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு என்னது என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது, இந்த விஷயம் தெரிஞ்சாலும் அம்மா தாம் தும்முன்னு குதிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்கள் சார் தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ காவேரி ஒழுங்கா என்னன்னு சொல்லிடுறீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி மெதுவாக ரொம்பவே ஒரு கூச்சத்தோட, அம்மா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கம்மா அப்படின்னு சொல்லி பயத்தோடு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு நெஞ்சே வெடிச்சு போகுது. என்னடி சொல்கிற, என்ன சொல்கிற நீ சொல்கிறது உண்மையா? அவனுக்கு நீ பொண்டாட்டியாக நடிக்க தானே போன, இது என்னடி கூத்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே தலைமலை கையை வச்சுக்கிட்டு அழ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஐயோ அம்மா சாரிம்மா, நானும் அவரும் எப்போவோ புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோடு இங்கே சாரதா கிட்ட பேச, இங்கே சாரதாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நீ உன் வாழ்க்கையை மட்டும்தான் தொலைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் போட்டும், நம்ம வீட்டிலே இருக்கட்டும், அந்த வீட்டில் அடிமையாக வாழ்கிறத விட நம்ம பொண்ணு நம்ம கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்டி. வாழா வெட்டியாக இருந்திருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வயிற்றுல குழந்தையோடு வந்து நிற்கிறியடி, பாவி பாவி, உன்னெல்லாம் என்னன்னு சொல்லி திட்டுறதுனே தெரியல, எனக்கு நாக்கெல்லாம் கூசுது உன் கூட பேசுறதுக்கு, இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கேடி பாவி பாவின்னு சொல்லி இங்கே சாரதா இங்கே காவேரியை பயங்கரமாக திட்டுறாங்க. காவேரியுமே அம்மா என்னை மன்னிச்சிடுமா, ப்ளீஸ்மா என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே கங்கா வந்ததுமே என்ன காவேரி என்னாச்சு, அம்மா அழுதுகிட்டு இருக்கு, நீயும் என்னமோ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே சாரதாவோ, கங்கா இவ என்ன பண்ணி தொலைச்சிருக்கான்னு பாருடி, வயிற்றுல குழந்தையோடு இருக்காடி, இப்போ மாசமாக இருக்கலாம் மாசமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அழுதுகிட்டே சொன்னதுமே இங்கே கங்கா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி அம்மா சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோடு கேட்குறாங்க. ஆமாக்கா, நானும் அவரும் எப்போவோ நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாரதாவும், நீங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டிங்க, அப்புறம் எதுக்காக அந்த வெண்ணிலாவை வீட்டில் அந்த தம்பி வச்சுக்கிட்டு இருக்கு? வெண்ணிலாவும் வேணும் நீயும் வேணும்னு நினைக்கிறாரா? அவர் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்கே பாரு காவேரி, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். நமக்கு இந்த குழந்தை தேவையில்லை, யாரோட வாரிசையும் நீ சுமக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. உடனே பயங்கர கோபமும் வருது. அம்மா இப்படி மட்டும் எப்போவும் நீ பேசிடாதம்மா, இது என் குழந்தை, என் விஜயோட வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் என் புருஷன் தானே, அவர் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப தப்பானவரெல்லாம் கிடையாது, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும். இதுக்கப்புறமும் அவரை நீ தரக்குறைவாக பேசுன அதுக்கப்புறம் நான் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேமா, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம காவேரி விஜய்க்காக பயங்கரமாக சண்டை போடுறாங்க சாரதா கூட. இங்கே சாரதாவோ, ஓ உனக்கு அந்த அளவுக்கு உன் புருஷன் முக்கியமாக போயிட்டானா, இன்னும் அவன் நல்லவனாக இருந்தால் அவ்வளோதான், தலையில் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருப்ப, விட்டா அவனுக்கு கோவிலே கட்டுவ போல, அந்த அளவுக்கு ஒன்றும் உன் புருஷங்காரன் ரொம்ப நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரிக்கு பயங்கர கோவம். அம்மா வேண்டாம்மா, அவரை பற்றி தப்பாக பேசாதீங்க, அவர் என்னை எப்படியெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவர் கூட வாழ்ந்திருக்கேம்மா, இப்போது அவரோட வாரிசையும் நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருக்கிறது சரின்னு படலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரதாவோ, ஓ உனக்கு அவன் தான் முக்கியமாக போயிட்டானா, சரி கிளம்புடி, உன் போகிறவங்கள யாரையும் நான் கையில் பிடிச்சிட்டு இருக்க கிடையாது, அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க, கஷ்டப்பட்டு உங்களை பெற்று வளர்த்தேன்ல, எனக்கு நீங்கள் கொடுத்த பரிசுன்னு நினச்சிக்கிறேன்டி, உங்களெல்லாம் நான் எதுக்கு தான் வளர்த்தனோ, அவர் போய் சேர்ந்தாருல்ல அப்போவே உங்களுக்கு விஷத்தை ஊற்றி கொடுத்துட்டு நானும் அப்போவே செத்துருக்கணும், இந்த கொடுமையெல்லாம் நான் பார்த்துருக்க வேண்டியது இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அவங்க பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே கங்காவும், அம்மா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா, எதுக்காக நீ அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு அவளை திட்டாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. என்னடி அவளுக்கு தாளம் தட்டிக்கிட்டு இருக்கியா நீ? கங்கா நீ எனக்கு இவளை பற்றி எதுவுமே அட்வைஸ் பண்ணவே பண்ணாத, எனக்கு வயிறு எரியுதுடி, எதுக்கு தான் உங்களெல்லாம் நான் பெத்தேன்னு எனக்கு தெரியவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே அப்போ தான் நம்ம விஜய் வந்து யதார்த்தமாக தீப்பெட்டி வாங்கிறதுக்காக வராங்க. கதவை தட்டுறாங்க. இங்கே வந்து நம்ம சாரதா யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே விஜயை பார்த்ததுமே அவ்வளோ ஒரு கடுப்பாகுதுக்கு சாரதாவுக்கு. நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாகவும் அப்படியே கோவமாகவும் பேச, இங்கே விஜயோ என்னத்த இப்படி கோவமாக பேசுகிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு மேலே என்ன ஆகணும், எல்லாம் தான் நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டீங்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்கணும்னு இன்னும் எதிர்பார்த்து இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க, தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து விஜய் கிட்ட ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே காவேரி அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. கங்கா முகமும் சரியில்லை. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல, என்னதான் இங்கே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, காவேரி எதுக்காக அழுவுறா, அத்தை நீங்கள் எதுக்காக இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால அவங்க வந்து ஒரு மாதிரி கேஷுவலாக கேட்குறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு பயங்கர கோவம். ஏ காவேரி, ஒழுங்கு மரியாதையாக அந்த தம்பியை வெளியே போக சொல்லு, எதுக்காக அடிக்கடிக்கு வந்து நம்ம கதவை தட்டிக்கிட்டே இருக்கணும், ஒரு டைம் சொன்னால் சூடு சொரணை எதுவுமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அத்தை இப்போ நான் என்ன பேசிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை இங்கே போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல, காவேரி என்ன ஆகுதுங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே அவங்களுக்கு வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. அத்தை இது ரொம்ப சந்தோஷமான விஷயம், நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், அப்புறம் எதுக்காக நீங்கள் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், என் பொண்ணை நான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் இப்போ மாசமாக வந்திருக்கா, அதுக்கு நான் சந்தோஷப்படுறதுக்கு. என் பொண்ணு ஒரு உதவாதவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எவளையோ கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. நான் இதில் எங்கே சந்தோஷப்படுறதுக்கு, எல்லாமே நல்லதாவா நடக்குது எனக்கு. என் பொண்ணு வாழா வெட்டியாக வீட்டில் உட்காந்துருக்கா, இப்போ மாசமாக இருக்கிறான்ட்டு ஊருக்கெல்லாம் தெரிஞ்சா 4 பேர் என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா வந்து விஜயை கேட்க, விஜயோ அத்தை ஊரில் 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க, ஊருக்காக நம்ம வாழ்ந்தோம் மற்றவங்களுக்காக நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியாது, நம்ம நினச்ச மாதிரி சந்தோஷமாகவும் வாழ முடியாது. என்னை பற்றி காவேரிக்கு தெரியும் அத்தை, நான் அவளை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னு அவளுக்கு தெரியும், என் மனசு என்னன்னு காவேரிக்கு நல்லாவே புரியும், நீங்கள் என்னை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எப்போ தான் உங்கள் மனசு மாறும்னு எனக்கு தெரியல அத்தை. இப்போ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இதை என்கிட்ட கூட ஃபஸ்ட்டு சொல்லலை அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரி, எங்க உங்ககிட்ட தான் நான் விஷயத்த முத முதல்ல சொல்லணும், உங்கள் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் வந்தேங்க. ஆனால் அம்மா எங்கே போகிற என்ன ஏதுன்னு கேட்டு அம்மாவுக்கும் விஷயம் தெரிய வந்துருச்சு. இப்போ அதனால தான் அம்மா கோவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அத்தை, உங்கள் பொண்ணை நான் நல்லா பார்த்துக்குவேன் அத்தை. உங்கள் பொண்ணுக்காக நான் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் சர்ப்ரைஸ் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு தெரியுமா அத்தை? உங்களுக்கு எதுவுமே தெரியாது. காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் விளையாட்டாக உங்கள் வீட்டுக்கு பையெல்லாம் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி சொன்னனே தவிர என் மனசார முழு மனசோட நான் அவளை அப்படி சொல்லலை அத்தை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. காவேரியை நான் ராணி போல் பார்த்துக்குவேன். நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருப்போம் அத்தை. எங்களுக்குன்னு இப்போ குழந்த ஒன்று உருவாகிருக்கு. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அதுதான் ஒரு அர்த்தமே. நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக தான் அத்தை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னாலாம் நாங்கள் இல்லவே இல்லை. நாங்கள் அக்ரிமெண்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தவே மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம சாரதாவுக்கு எந்த அளவுக்கு எடுத்து புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. சாரதாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. எங்கள் சாரதாவோட கையை பிடிச்சி, அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி, உங்கள் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன் அத்தை, என் குடும்பம் மாதிரி உங்கள் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்க.